பால் பற்கள் பாலால தான் உருவாகுதா? பழைய காலத்துல இதுதான் நம்பிட்டு இருந்தாங்க, குழந்தைங்க தாய்ப்பால் குடிக்கிறதால மட்டும்தான் அவங்களுக்கு பால் பற்கள் வருதுன்னு. நான் டாக்டர் இப்ஷிதா, குழந்தை பல் மருத்துவர். Morisons Baby Dreams இணைந்து நான் இதை பற்றி பேச போகிறேன். சின்ன வயசு கதைகள் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா இது உண்மை இல்ல. பால் பற்கள் பாலால் உருவாகிறது இல்ல. இதுல கால்சியம், பாஸ்பரஸ் அப்புறம் இன்னும் நிறைய மினரல்ஸ் இருக்கு. தாய்மார்கள் பிரெக்னென்ட் ஆனதும் பிரெக்னன்சியோட ஆறாவது வாரத்துல தான் குழந்தைக்கு பல் வளரும். உங்க குழந்தை பிறந்து ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு முதல் முறையா இந்த பால் பற்கள் வர ஆரம்பிக்கும். பால் பற்களை ஏன் பால் பற்கள்னு கூப்பிடுறாங்கன்னா, பால் பற்கள் எப்பவும் பால் மாதிரி வெள்ளையா இருக்கும். குழந்தையோட ஊட்டச்சத்தின் முதன்மை ஆதாரமாக பால் இருக்கும்போதுதான் அவங்களுக்கு பால் பற்கள் வரும். பால் பற்கள் பெர்மனன்ட் பல்லை விட ரொம்பவே வெள்ளையா இருக்கிறதால தான் அதை பால் பற்கள்னு கூப்பிடுறாங்க. ஆனா அது பாலால உருவாகுறது இல்ல. இது உங்களுக்கு உதவியா இருந்திருக்கும்னு நம்புறேன். என்னோட அடுத்த வீடியோஸையும் பாருங்க.